அர்ச்சனை புனித ஸ்தலங்கள். இன்று நாம் பார்க்கப் போகும் தலம் ஆறு படை வீடுகளில் ஒன்றான பழமுதிர்ச்சோலை. மதுரைக்கு அருகே அமைந்துள்ள இந்த தலம் மலைகளால் சூழப்பட்ட புனிதமான இடம். இங்கு இயற்கையின் ஒவ்வொரு மூச்சும் முருகனின் அருளை உணர்த்துகிறது. இந்த மலைச்சோலை கோவிலில் முருகன் தன் தெய்வீக தோற்றத்தில் வள்ளியும் தேவயானையும் தம்முடன் கொண்டு அருள் புரிகிறார். இங்கு சாமி சிறிய வடிவில் இருந்தாலும் அருளின் பெருமை அளவிட முடியாதது. பழமுதிர்ச்சோலை எனும் பெயரே சொல்லும் பழமையான மரங்களும் மங்கலமான காற்றும் பக்தரின் மனதை தூய்மையாக்கும் அருள்தலம் இது. இங்கு வந்த பக்தன் மனதில் இருக்கும் துக்கங்கள் கரையோரத்தில் சேரும் அலை போல மறைந்துவிடும். முருகனிடம் நம்பிக்கை வைத்தால் உங்கள் வாழ்க்கை ஒளிரும். வள்ளி தேவியாருடன் இங்கு விளங்கும் முருகன் அன்பாக வணங்குபவரின் வாழ்க்கையில் தடைகள் அனைத்தையும் தகர்த்து அருள்வார். பழமுதிர்ச்சோலையில் ஒரு நொடி இருந்தாலே உங்கள் மனம் அமைதியாகும். இங்கு சாமி சொல்லாமல் சொல்லுவார், பக்தனே, நான் உன்னோடு இருக்கிறேன், ஓம் முருகா என்று ஒரு முறை சொல்லுங்கள். அந்த ஒலி உங்கள் உள்ளத்தின் இருளை அகற்றும். இதுவே பழமுதிர்ச்சோலை முருகனின் அருளின் சக்தி. பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா. அர்ச்சனை புனித ஸ்தலங்கள் தொடரில் இன்னும் பல தலங்கள் விரைவில் உங்களுக்காக. ஓம் சரவணபவா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து பாபு பி கே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.